One two three four five six seven eight. ஏடி மணி, பொழுதனைக்கு சும்மா தானே உட்காந்துக்கிட்டு ஃபோனை பார்த்துட்டு கிடக்க. நீ வந்து ரெண்டு எக்ஸசைஸ் செய்யலல்ல? அ நான் என்ன ஒன்று குண்டாவா இருக்கேன்? நீ தான் நல்லா குண்டா குட்டை கத்திரிக்காய் மாதிரி கிடக்க, நீயே செய்யு, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். ம் உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, எனக்கு வேணும். ம் நீ ஒல்லியா இருக்கேங்கிற ஆணவத்தில் தானே பேசுற. இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, நான் அப்படியே இழைச்சி நல்லா சிம்ரன் கணக்கா நல்லா இருப்பேன். அப்புறம் நீ என்னை பார்த்து பொறாமப்படுவ. <laughs> யாரு நீ இழைக்க போறியா? நீ இழைச்சிட்டாலும் அடி, நீ முதல்ல என்னதான் எக்ஸசைஸ் செஞ்சாலும் சாப்பாட்டை கொஞ்சம் குறைக்கணும் டி. அரிசி மூட்டை வாங்குறதெல்லாம் தீந்து தீந்து போகுது, எல்லாம் ஒன்னாலதான். நீயாவது இழைக்கிறதாவது, ஒன்னாலெல்லாம் இழைச்சி சிம்ரன் மாதிரி ஆக முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குண்டாயி அது என்ன குண்டுமணி தங்கமணி அப்படிதான் ஆக போற. நீ வேணா குறிச்சு வச்சுக்க. ம் உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? உன்னை யாருங்க பேச சொன்னா? போ. நான் இழைச்சு ராஷ்மிகா மாதிரி ஆகல, என் பேர் திவ்யா இல்ல. இப்ப குனிஞ்சு குனிஞ்சு முதுகே வலிக்குது. இந்த விளக்கு மாதிரி தேஞ்சுக்கிட்டே போகுது. ஒரு விளக்கு மாதிரி அறுபது ரூபாய் எழுபது ரூபாங்கிறான். கொல்லை பக்கம் கிடக்க பாலையை கிழிச்சோம்னாலே நல்ல விளக்கு மாதிரி நாலு பின்னி போடலாம். பாலை எம்பிட்டு கிடக்கு. இவங்களை வாங்கடி நாலு பேரும் சேர்ந்து உட்காந்து கடகடன்னு கிழிச்சு விட்டுறலான்னு சொன்னா எவ்வளோ வரமாட்டேங்கிறாளுங்க. இன்னைக்கு வந்தாளுங்கன்னா உட்காந்து பாலையை கிழிச்சு விளக்கமாக ஆக்கி போடலாம். வராளுகளா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. எப்பா குனிஞ்சு குனிஞ்சு குளுத்தி முதுகெலும்பே பிடிச்சி போகுது. ஏம்மா ஏண்டி எதுக்கு இப்போ அம்மா நம்மங்கிற? ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, தனியாக நின்று பேசிட்டு இருக்கேன், என்னன்னு கேட்டேன். உங்களெல்லாம் பெத்த பத்தியா, அதுக்கு தனியாக தான் நின்று பேசணும். இந்த விளக்க மரப்படி குனிஞ்சு தரையை கூட்டு, எனக்கே குறுக்கு பிடிச்சிட்டு கிடக்கு. இதோட நான் எப்படி தான் கூட்டுறது? ஏம்மா நானா? அப்புறம் நீ இல்லாம நானாட்டி? புடி கூட்டு. எம்மா என்ன விளக்கு மாத்த என் கையில கொடுத்துட்ட? ஏண்டி கூட்டுனா என்ன? குனிஞ்சு கூட்டு. எல்லா வேலையும் நானே செய்யணுமா? கூட்டு. எங்க இன்னொருத்தர் இருந்தாலே அவன் எங்க? எம்மா அவ கையை காலை ஆட்டிட்டு எக்ஸசைஸ் பண்றேன்னு குதிச்சுட்டு கிடக்கான். ஏண்டி இந்த தரையெல்லாம் கூட்டாலே போதும் மாட்டி உடம்பு தானா இழைச்சு போகும். அதை விட்டுட்டு வேணா தனியா போய் எக்ஸசைஸ் செய்யறாளா எக்ஸசைஸ்? சரி சரி, அவள்கிட்ட என்ன ஏதுன்னு நான் பேசிக்கிறேன். நீ இந்த இடத்த ஃபுல்லா கூட்டி முடிச்சுட்டு போய் படிக்கிற வழியை பாரு. நானு உமா ஒத்த ரோசா அப்புறம் நட்டவள்ளியெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் பாலை பண்ணாடை கிழிச்சு விளக்குமாறு திரிச்சிட்டு வரேன். இந்த விளக்குமாறு எம்பிட்டு சின்னதா போயிடுச்சு பத்தியா? ஆமாம்மா, இதுலெல்லாம் கூட்ட முடியாது. குனிஞ்சு கூட்டு, நாளைக்கு புது விளக்குமாறு வாரும். கூட்டுறவளை பார்த்தாலும் மனசே தெரியல போல. ம், ச்சே, பேசாம போயிருக்கலாம். இந்த அம்மா தனியா எதையோ புலம்பிட்டு இருந்துச்சேன்னு வந்து நம்ம கேட்க போய் நம்ம கிட்ட இந்த விளக்குமாறு கொடுத்து கூட்ட விட்டாங்க.
எப்பா இந்த கார்த்திகை மாதம் வந்தாலே நல்லா குளு குளு குளுன்னு ஆயிடுது. காலெல்லாம் கொஞ்சம் சூற வர்ற மாதிரி வேற இருக்கு. இந்த வெயில் அடிச்சா ஒரே அடியாக வெயில் அடிச்சு தீக்குது, மழை பெஞ்சா மழை பெய்யுது, இப்படி குளிர் அடிச்சாலும் நம்மளை போட்டு இப்படி வாட்டி எடுக்குதே. ம் வயசாகுதுல்ல, இந்த தைலம் வாங்கிட்டு வந்தால் காலு கொஞ்சம் நீவி விட சொல்லலாம். காலெல்லாம் நல்லா சுறு சுறு சுருன்னு வருது.
ஆ முருகேசா சொல்லு, ஆளுங்களாம் வந்துட்டாங்களா? ஆ அம்மா ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்கம்மா, நீங்க வரணும். நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும் முருகேசா, அதனால நீயே கொஞ்சம் பார்த்து முடிச்சு விட்டுறியா?
யார் வராங்க?
ஆ சரிம்மா, நானே கழிக்க சொல்லிடுறேன். ஆ சரி சரி, எல்லாத்தையும் கழிக்க சொல்லி நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ஆ சரிம்மா, நான் வைக்க. எப்பா நம்ம இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. ச்சே.
என்ன மல்லிகா, நான் ஒருத்தங்க குத்துக்களை கணக்கா உட்காந்துருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க.
ஐயோ அத்தை அப்படியெல்லாம் இல்லை.
ஆ என்ன விஷயம் சொல்லு, யார் வரா தோட்டத்துக்கு?
எது அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, கார்த்திகை மாசம்ல அதான் தென்னை மரத்துலலாம் கதுப்பு கழிக்க ஆள் வர சொல்லியிருந்தேன். அதான் இன்னைக்கு வரதா சொன்னாங்க. அதான் கரெக்டாக ஞாபகப்படுத்தி வர வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா விளக்க மரம்லாம் கொஞ்சம் தீர்ந்து போச்சுட்டே, கதுப்பு கழிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். இன்னைக்கு சாயங்காலமாக நானும் என் கூட்டாளிகள்லாம் போய் உட்காந்து பாலை கிழிச்சு விளக்கமாறாக்கிடுவோம். வேணுங்கிற விளக்கமாற வீட்டுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை வெளியே விற்று போடலாம் பார்த்தீங்களா? அதான்.
ஆ நல்ல காரியம் பண்ண மல்லிகா, நல்ல காரியம் பண்ண. ஒரு விளக்கமாறு என்ன நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்துச்சு, இப்போ எழுபது எண்பதுன்னு போயிட்டு இருக்கு. விலைவாசி விற்கிற விலைக்கு விளக்கமாரெல்லாம் காசு கொடுத்து எவனாவது வாங்குவானா? நம்மள்ட்ட இல்லாத பாலையா? பத்து நிமிஷம் உட்காந்து கழிச்சா விளக்கமாறு வரப்போகுது. அதை விட்டுட்டு காசை போட்டு கறியை கேக்கிட்டு நீ எடுத்த முடிவுதான் சரி. உன் கூட்டாளிகளையும் கூட்டிட்டு போ, எல்லாத்தையும் சேர்த்து பாலையை கிளிங்க, ஆளுக்கு ரெண்டு விளக்கமாறா எடுத்துக்கிட்டோம்.
ஆ சரித்த, நானும் இப்போ அவங்களுக்கு தான் போட போட போகிறேன். எல்லாம் வந்தாளுங்கன்னா பேசிக்கிட்டே செஞ்சோம்னா வேலை தெரியாது. மிச்சம் விளக்கமாறு இருந்தாலும் விற்று போடலாம் பார்த்தீங்களா?
ஆ சரியா சொன்னேன். நீயும் நாற்பது ஐம்பது ரூபாய்க்குலாம் வித்துறாத, எல்லாரும் சொல்ற மாதிரி எழுபது எண்பதுன்னு சொல்லு.
ஆ சரித்த.
மல்லிகா, இன்னைக்கு நாளைக்குள்ளே போய் பாலையெல்லாம் கிழிச்சிரு. ஏன்னா மட்டை காஞ்சிருச்சுன்னா கிழிக்க கொஞ்சம் கஷ்டமாகும். அப்புறம் ஊற வச்சு கத்தியை வச்சு சீவி கீவி கிழிக்கின்னா கை கொஞ்சம் வலிக்கும். நல்லா பச்சையாக இருக்கிறப்பயே அழகாக கிழிச்சு விட்ரு.
ஆமாத்த ஆமாத்த, இன்னைக்கு ஒன்றும் வேலை இல்லை. இன்னைக்கே போய் நான் பாலையெல்லாம் கிழிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரித்த, பிள்ளைங்க ரெண்டு வீட்டில் தான் இருக்குத்த, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சாயங்காலம் ரெண்டு பேருக்கும் காப்பி தண்ணி தானே வச்சு தரணும், நான் வச்சு கொடுத்துக்கிறேன். நீ போயிட்டு வா.
ஆ சரித்த.
பரவாயில்ல, நம்ம சொல்லாமல் ஒரு உருப்படியான வேலை செய்கிறா. இந்த உமாலை எடுத்துகிட்டு போட்டோம். வீட்டில் ஏதாவது ஒன்றும் வேலைக்கு லாய்க்கல, இப்படி வெளியே வெளியே போய் நான் வேலை செஞ்சு அதாவது வீட்டுக்கு பிரோஜனமாக படட்டும்.